ஊர்களில் உள்ள ஜாதி பெயர்கள் மாற்றப்படும் என அமைச்சர் அறிவிப்பு. தமிழகத்தில் சமூக சீர்திருத்தத்தை நோக்கமாக கொண்டு ஊர்கள் மற்றும் பொது இடங்களில் உள்ள ஜாதி பெயர்களை இருபத்தொரு நாட்களுக்குள் நீக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை ஒருபுறம் வரவேற்பை பெற்றாலும் மறுபுறம் அரசியல் ரீதியான விவாதங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. திமுக அரசு பொது குடியிருப்புகள், சாலைகள், நீர்நிலைகள் மற்றும் பொது கட்டமைப்புகள் உள்ள ஜாதி பெயர்களை அகற்றி அவற்றுக்கு பதிலாக பூக்களின் பெயர்கள், திருவள்ளுவர், பாரதியார், காமராசர், அண்ணா, கருணாநிதி போன்ற தலைவர்களின் பெயர்களை சூட்ட உத்தரவிடப்பட்டுள்ளது. சமூகத்தில் ஜாதி அடிப்படையிலான பாகுபாடுகளை களைந்து சமத்துவத்தை நிலைநாட்டுவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் தங்கம் தென்னரசு இதுகுறித்து பேசும்போது, இந்த திட்டம் சமூகத்தில் நிலவும் இழிநிலையை துடைத்தெறியும் ஒரு முற்போக்கான நடவடிக்கை என்று கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இதற்கு அரசியல் சாயம் பூசி மக்களிடையே தவறான கருத்தை பரப்புகிறார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் குறிப்பிட்ட தலைவர்களின் பெயர்களை மட்டுமே வைக்கப்படும் என்ற எந்த கட்டுப்பாடும் அரசாணையில் இல்லை என்றும், நாட்டுக்காக உழைத்த தியாகிகள், தலைவர்கள் என யாருடைய பெயரையும் சூட்டலாம் எனவும் அவர் விளக்கமளித்துள்ளார். சாதி பெயர்களை நீக்கும் இந்த அரசின் நடவடிக்கை சமூகத்தில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்தும் போது அனைத்து தரப்பு மக்களின் உணர்வுகளையும் கருத்தில் கொண்டு வெளிப்படைத்தன்மையுடன் அரசு செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இந்த விவாதங்களுக்கு மத்தியில் அரசின் இந்த சீர்திருத்த முயற்சி சமூக சமத்துவத்தை நோக்கிய ஒரு முக்கிய படியாக பார்க்கப்படுகிறது.